முதல்ல ஒரு விவசாயிக்கு நீர் எவ்வளவு ஆதாரம், எவ்வளவு முக்கியம் என்பது ஒரு விவசாயியின் மகளாக எனக்கு தெரியும். கோயம்புத்தூர் மா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு நீர் ஆதாரங்கள் என்பது மிகப்பெரிய நதிகள், ஜீவ நதிகள் அப்படின்னெல்லாம் இல்லை. கிணற்று பாசனம் ஒரு காலத்தில் இருந்தது. நான் கல்லூரி படிக்கின்ற காலத்தில் அது மெதுவாக மறைய ஆரம்பித்து போர்வெல் பாசனம் உருவாக ஆரம்பித்தது. எங்கள் கிராமத்தில் கிணத்துல நானூறு அடியில் நாங்கள் தண்ணியை பார்த்தோம். அந்த நானூறு அடியில் பார்த்த தண்ணி ஒரே வருஷத்தில் கீழே போயிடுச்சு. திரும்பியும் ஒரு நூறு அடி தோன்றோம், திருப்பியும் அது ஒரு ரெண்டு மாசத்துல கீழே போகுது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அந்த கிணறு அப்படிங்கிறது ஒரு மூடப்பட்டு போர்வெல் தான் ஒரே வழி என்று தீர்வாகிறது. இன்று கோவை மாவட்டத்தில் குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறு அடி வரை போட்டால்தான் போர்வெல்ல தண்ணி கிடைக்கிது. ஒரு காலத்தில் முந்நூறு அடியில் இருந்த தண்ணி இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு அடிக்கு போயிருக்குது ஒரு பக்கம். இதை சாதாரணமான ஒரு விவசாயியால் பண்ண முடியாது. ஒரு போர் போடணும்னா ரெண்டு லட்ச ரூபா குறைஞ்சபட்சம் தேவை. அதுக்கு பின்னால் மோட்டர் இதெல்லாம் இருக்குது. இது ஒரு புறம் என்னோட வாழ்க்கையிலேயே நான் சந்திச்சது ஒன்று. ரெண்டாவது, குறிப்பாக நான் தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி தொகுதிக்குள்ளாகவே அந்த மக்களோடு நான் அதிகமாக நேரத்தை செலவிட்டு வருகிறேன். அவர்களோட பிரச்சனைகளோடு கூட நிற்கிறேன். கடந்த ஒரு ஜனவரியிலேயே சிறுவாணி தண்ணி அப்படிங்கிறது எங்களுக்கு முக்கியமான அது அணைக்கட்டு குடிநீருக்காக பயன்படுத்தப்படுகிறது. அதில் சிறுவாணி தண்ணி இல்லை, கோயம்புத்தூருக்கு இனிமேல் கிடையாது. கோயம்புத்தூர்னா சிறுவாணி தண்ணியும் சேர்த்து தான் அந்த கோயம்புத்தூருக்கான வாசனையே. அப்போது நானே அந்த சிறுவாணி அணைக்கட்டுக்கு நேரடியாக சென்றேன், என்னோட நிர்வாகிகளை கூப்பிட்டுட்டு போய் பார்த்தோன்னு சொன்னால் ஒரு ஓரத்தில் கொஞ்சம் தண்ணி நிற்கிது, இன்னொரு பக்கம் நீர் ஏற்றுகின்ற இடத்துலலாம் சுத்தமாக மண் மூடி கிடைக்கிறது, அங்கங்கே புதர் இருக்கிறது. அப்போது இந்த அணைக்கட்டு எவ்வளவு நாளாச்சு தூர்வாரினா அது கட்ட நாள் முதல்ல தூ தூர்வாரல. கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம் தூர்வாரினால் அந்த தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ முதல்ல சிறுவாணி அணையை தூர்வார வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு மாநில அரசாங்கத்திற்கு கோரிக்கை கொடுக்கின்ற விதமாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்தோம். அதற்கு பின்பாக கோவை மாவட்டம் முழுக்க பரம்பிக்குளம், ஆழியாறு, பில்லூர் இந்த மாதிரியான அணைக்கட்டுகள் மூலமாகவே விவசாயத்திற்கும் பயன்படுத்துகின்ற நீர் இருக்கின்றதால் இதை மாவட்டம் முழுக்க நாம் மாநில அரசாங்கத்திற்கு இந்த கோரிக்கை எடுக்க வேண்டும் என்று மூன்று முக்கியமான அணைக்கட்டுகளை தூர்வார வேண்டும். அது மட்டுமல்ல, நம்ம உள்ளூர்ல முன்னோர்கள் நூற்றுக்கணக்கான வருஷங்களாக நமக்காக உருவாக்கி வைத்த குளம், குட்டை, ஏரிகள், கோயில், குளங்கள், ஊரினுடைய பொது கிணறுகள் இவையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு புறம் அது மாநகராட்சியினுடைய அல்லது முனிசிபாலிட்டியினுடைய இல்லை பஞ்சாயத்துகளுடைய குப்பை கொட்டும் இடங்களாக நீர்நிலைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் அந்த ஊரினுடைய சாக்கடை தண்ணீரை சேர்க்கின்ற இடமாக அது இருக்கிறது. மூன்றும் இல்லாவிட்டால் அரசாங்கமே அங்கு ஆக்கிரமிப்பு செய்து ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலோ ஸ்கூலோ இல்லை என்றால் அரசாங்க அதிகாரிகளுடைய துணையோடு தனியார் ஆக்கிரமிப்புகள். இதுதான் நீர்நிலைகளுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய நிலைமை. ஆக இதையும் மக்களுக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மார்ச்சில் தாமரையின் தாகம் தீர்க்கும் யாத்திரைன்னு ஆரம்பிச்சோம். இரண்டு விதமான பர்பஸ் அதுல. ஒன்று, மாநில அரசாங்கத்திற்கு கோரிக்கை கொடுப்பது. நம்முடைய உள்ளூர் நீராதாரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அணைக்கட்டுகளை தூர்வார வேண்டும். குறிப்பாக நொய்யல் நதியிலே மாநகராட்சியினுடைய நேரடியான கழிவுநீர் கலந்து கொண்டிருக்கிறது. இன்று நதி ஓடுகிறது, நதி நீர் இருக்கிறதுனா அது வெறும் மக்களுடைய சாக்கடை நீராக மாறியிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் மாநில அரசாங்கம் கவனிக்க வேண்டும் என்பது ஒரு புறம். இன்னொரு புறம் மக்களுக்கு தண்ணீரை பற்றிய சேமிப்பின் அவசியம், மழைநீர் சேகரிப்பு, நம்முடைய நீராதாரங்களை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம், இது ஒரு விழிப்புணர்வு. ஆக கோரிக்கை, விழிப்புணர்வு என்று இரண்டு கட்டங்களாகவும் இந்த ஐந்து நாள் யாத்திரையை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். இந்த தாகம் தீர்க்கும் யாத்திரைக்கு மாவட்டம் முழுக்க அவ்வளவு ஒரு வரவேற்பு கிடைத்தது. இதனுடைய ஒரு பகுதியாக கையெழுத்து இயக்கத்தையும் நாங்கள் நடத்தினோம். இதனுடைய தொடர்ச்சியாக எவையெல்லாம் கோவை மாவட்டத்தில் நீராதாரங்களை பாதுகாக்க வேண்டியதனுடைய அவசியம், மிக நீட்க நீண்ட நாட்களாக கிடப்பில் இருக்கின்ற திட்டங்களும் இருக்கிறது. அவிநாசி அத்திக்கடவு, பாண்டியாறு பொன்னம்பலா போன்ற திட்டங்களும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக நீர் ஆதாரத்தை, நீர் வளத்தை காக்கின்ற யாத்திரையாக அதை நாங்கள் நடத்தினோம்.